بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடையும் மிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபியீன்கள், தபஇ தாபியீன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவருடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவருடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறையச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாம் ஈடேற்றம் பெறுவதற்காக வேண்டி வழங்கப்பட்டிருக்கிற பல்வேறு வாய்ப்புகளில் ஒன்றுதான் ரமலான். ரமலானுடைய மாதம் நெருங்கி விட்டாலே ரஜபுடைய மாதத்திலிருந்து அல்லாஹு மபாரிக் லனா ஃபி ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் என்று நாம் துஆ செய்ய ஆரம்பித்து விடுகிறோம். யா அல்லாஹ், ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக, ரமலானுடைய மாதத்தை அடையச் செய்வாயாக என்பதாக நாம் துஆ செய்கிறோம். இரண்டு மாதங்கள் தொடர்ந்து பரக்கத்திற்காக வேண்டி நாம் ஏன் துஆ செய்கிறோம்? அதுவும் குறிப்பாக ரமலானுடைய மாதம் வருவதற்கு முன்பு நாம் ஏன் துஆ செய்கிறோம் என்கின்ற ஒரு சிந்தனை நமக்கு அவசியம். பரக்கத்து மட்டும் கிடைத்து விட்டது என்று சொன்னால் நமக்கு கிடைக்க வேண்டிய ஆரோக்கியம் முழுமையாக கிடைத்து விடுகிறது, நமக்கு தேவையான பொருளாதாரம் நிறைவாக கிடைத்து விடுகிறது, நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நமக்கு போதுமான வகையில் வழங்கப்படுவதற்கு நமக்கு தேவை பரக்கத். ரமலானுடைய மாதம் வருவதற்கு முன்பே அல்லாஹ்விடத்திலே தொடர்ந்து பரக்கத்தை கேட்டு, யா அல்லாஹ் எனக்கு தேவையான எல்லாவற்றையும் வழங்கிவிடு, ரமலானை நான் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு துஆ தான் பரக்கத்திற்காக வேண்டி துஆ செய்வது.
ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய மகனார் ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவிலே திருமணம் செய்து அங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வப்போது தன்னுடைய மகனை பார்ப்பதற்காக வேண்டி ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து செல்வார்கள். ஒரு முறை வருகிறார்கள். ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டில் இல்லை. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய மருமகள் தான் இருக்கிறார்கள். அவங்க கிட்ட நலம் விசாரிக்கிறாங்க. அப்ப கேட்கிறாங்க, நீங்க என்ன சாப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அவங்க சொல்றாங்க, தாமுனா லஹ்முன் ஒ ஷராபுனா மா என்பதாக சொன்னாங்க. நாங்க சாப்பிடுறது இறைச்சி, நாங்க குடிக்கிறது தண்ணீர் என்பதாக சொன்னாங்க. உடனே ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு துவா ஒண்ணு செஞ்சாங்க. அல்லாஹும்ம பாரிக் ஃபீ லஹ்மிஹிம் வ ஷராபிஹிம் என்பதாக துவா செஞ்சாங்க. யா அல்லாஹ், இவர்கள் உண்ணுகிற இறைச்சியிலும் இவர்கள் பருகும் பானத்திலும் நீ பரக்கத்து செய்வாயாக என்பதாக துவா செஞ்சாங்க. ஆக பரக்கத்திற்காக வேண்டி துவா செய்து விட்டோம் என்று சொன்னால் நமக்கான எல்லாம் கிடைத்துவிடும். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக துவா செய்து பெறுவதை விட யா அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையில் பரக்கத்து செய்துவிடு என்று கேட்கப்படுகின்ற ஒற்றை துவா போதுமானது. சில வார்த்தைகளை ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையாக இருக்கிற போதே பேசினார்கள். தான் யார் என்பதை சொல்லி, எங்கிருந்தாலும் பரக்கத்தானவராக அல்லாஹ் என்னை ஆக்கியிருக்கிறான். வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்த் என்பதாக ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பிராயத்திலேயே அந்த மக்களுக்கு பேசினார்கள். ஆக பரக்கத்தோடு வாழ வேண்டும், பரக்கத்தை கேட்க வேண்டும். எதிலெல்லாம் பரக்கத்து இருக்கிறதோ அதையெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த காரியங்கள் எல்லாம் பரக்கத்தை பெற்று தருகிறதோ அந்த காரியத்தில் ஈடுபட வேண்டும். இவைகள் அனைத்தும் பரக்கத்திற்குரிய காரணியாக சொல்லித் தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒது செய்யும் போது ஒரு துஆ ஒண்ணு கற்றுத் தந்தாங்க. அல்லாஹும்ம ஃபிர்லி தன்பி வ வஸ்ஸிலி ஃபீ தாரி வ பாரிக் லி ஃபீ ரிஸ்கி. யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுவாயாக, என்னுடைய வீட்டை விசாலமாக்குவாயாக, என்னுடைய ரிஸ்கில பரக்கத்து செய்வாயாக என்கின்ற இந்த துஆவை ஒது செய்கிற போது ஓதக்கூடிய துஆவிலே நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஒரு சகாபி சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுகிட்டு இருந்தாங்க. தொழுகையில அவங்க என்ன ஓதுறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி நான் பக்கத்துல போய் கேட்டேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வார்த்தையை சொல்லி கொண்டிருந்தார்கள். அல்லாஹும்ம ஃபிர் லி தன்பி வ வஸ்ஸிலி ஃபீ தாரி வ பாரிக் லி ஃபீ ரிஸ்கி. ஒது செய்கிற போது ஓத வேண்டிய இந்த துஆ இருக்கிறது, இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் ஓதி கொண்டிருந்தார்கள், நான் கேட்டேன் என்பதாக ஒரு சஹாபி சொல்கிறார்கள். ஆக பரக்கத்திற்காக வேண்டி துஆ செய்வது என்பது நம்முடைய வாழ்வு சுபிட்சமாக அமைவதற்கு அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாருக்கெல்லாம் பரக்கத்துக்காக வேண்டி துஆ செஞ்சாங்களோ அவங்களாம் நூறு வயசுக்கு மேல வாழ்ந்தார்கள் என்பதுதான் வரலாறு. ஹசரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தன்னுடைய மகன் ஹசரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை அழைச்சிட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட விடுறாங்க. யா ரசூலல்லாஹ், இந்த குழந்தைக்காக வேண்டி துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்லி. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செஞ்சாங்க. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு வ பாரிக் ஃபீஹி என்பதாக துஆ செஞ்சாங்க. யா அல்லாஹ், இந்த குழந்தைக்கு செல்வத்தை அதிகமாக தா, குழந்தை செல்வங்களை அதிகமாகத்தா, அவைகளில் பரக்கத்து செய் என்பதாக துவா செஞ்சாங்க. அப்ப அல்லாஹ்ட்ட நாம துவா செய்யும் போது, யா அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடு, எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, எனக்கு நீண்ட ஆயுளை கொடு என்பதாக மட்டும் கேட்கக்கூடாது. அதனால இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் போன்றவர்கள் எல்லாம் தங்களுடைய ஹதீஸ் கிதாபில் தலைப்பை இப்படி வைத்திருக்கிறார்கள், எதை கேட்டாலும் பரக்கத்தோடு சேர்த்து கேட்பது என்பதாக அவர்கள் தலைப்பிட்டு இருக்கிறார்கள். யா அல்லாஹ் பரக்கத்துடன் கூடிய செல்வத்தை கொடு, பரக்கத்துடன் கூடிய ஆரோக்கியத்தை கொடு, பரக்கத்துடன் கூடிய நீண்ட ஆயுளை கொடு என்று சொல்லி எதையெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கிறோமோ அவைகள் அத்துணையிலும் பரக்கத்தும் செய் என்பதாகவும் சேர்த்து கேட்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், எதை நாம் நமக்கு நல்லது என்று விரும்பி கேட்கிறோமோ, பலருக்கு நல்லதாக அமைந்திருக்கிறதோ, அதே விஷயம் நமக்கு கேடு விளைவிக்கக்கூடியதாக அமைந்து விடலாம் பரக்கத்து இல்லை என்று சொன்னால். எனவே எதை கேட்டாலும் சரி, யா அல்லாஹ் அதில் பரக்கத்து செய்வாயாக என்பதாக சேர்த்து நாம் கேட்க வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஹஸரத் சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த காலத்துல சிறுவராக இருந்தார். இவருக்கு தொண்ணூத்தி நாலு வயசு ஆகும்போது மக்கள் கேட்கிறாங்க, உங்களுக்கு தொண்ணூத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, ஆனா வாலிபர் மாதிரி இருக்கீங்களே, உடம்புல எந்த நோயுமே இல்லை, ரொம்ப ஆக்டிவா இருக்கிறீங்க, இதற்கு என்ன காரணம் என்பதாக கேட்டாங்க. அப்ப ஹசரத் சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிருமா. அப்ப என்னுடைய ஹாலா என்னை அழைச்சிக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போனாங்களாம். இந்த குழந்தைக்காக வேண்டி துவா செய்யுங்க, ரொம்ப நோய்வாய்ப்பட்டு ரொம்ப சிரமப்படுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னுடைய தலையில கை வச்சு என்னுடைய பரக்கத்துக்காக வேண்டி துவா செஞ்சாங்களாம். அது மட்டும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒது செஞ்சுட்டு மீதி இருந்த தண்ணியை எனக்கு கொடுத்து குடிக்க கொடுத்தாங்களாம். அந்த தண்ணீரை நான் குடிச்சேனா, இதே என்னுடைய ஹாலா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அது முதல் இன்று வரை நான் எனக்கு நோய் வருவதில்லை, நான் வாலிபராக தொண்ணூத்தி நான்கு வயதில் வாழுகிறேன் என்பதாக இதற்கு காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பரக்கத்திற்காக வேண்டி துஆ செய்ததுதான் என்பதாக குறிப்பிடுகிறார். ஹஸரத் உர்வா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க கிட்ட ஒரு தீனார் காசு கொடுத்து சந்தையில போய் ஒரு ஆடு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஒரு தீனார் காசுக்கு ரெண்டு ஆட்டை வாங்கிட்டாங்க. ரெண்டு ஆட்டை வாங்கிட்டாங்க. வர வழியில ஒரு ஆட்டை ஒரு தீனாருக்கு வித்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்து அனுப்பிய ஒரு தீனாரையும் கொடுத்தாங்க, வாங்கி கொண்டு வர சொன்ன அந்த ஆட்டையும் கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சந்தோஷத்துல சொன்னாங்க, நீ எந்த வியாபாரத்தை செய்தாலும் அதில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக என்பதாக துஆ செஞ்சாங்க. ஹஸரத் உர்வா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கூஃபால வாழ்ந்தாங்க. கூஃபாவிலேயே ஆக உயர்ந்த செல்வந்தர் அவர்தான். அவர் எந்த வியாபாரம் செய்தாலும் சரி அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அதை பன்மடங்காக ஆக்கி கொடுத்தான். அவர்களுக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துஆ.
நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இஸ்லாமிய வரலாற்றிலே செல்வந்தர்கள் என்று வரிசைப்படுத்தினால் அதில் முதலிடத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஹசரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. ஹசரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வளவு சிறந்த செல்வந்தராக ஆகுவதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவர்கள் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பயணம் செஞ்சாங்க. அவர்களுடைய ஆடையில் அங்கங்க மஞ்சள் நிறம் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, என்ன வாசனை திரவியத்தெல்லாம் தடவி இருக்கீங்களே என்பதாக. அப்ப ஹசரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, ஆமா யா ரசூலுல்லாஹ், நேத்து தான் எனக்கு திருமணம் நடந்துச்சு என்பதாக சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாரக்கல்லாஹு லக் என்பதாக துஆ செஞ்சாங்க. இன்னைக்கு நம்ம மணமக்களை வாழ்த்தக்கூடிய அற்புதமான ஒரு துஆ, பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். இந்த துஆவை மணமக்களுக்காக வேண்டி நாம் செய்வோம். ஏன் இந்த துஆவை நாம செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த தம்பதிகளுக்கு என்னென்ன நலவுகள் எல்லாம் தேவைப்படுகிறதோ எல்லா நலவுகளும் அவர்களுக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்யப்படுகின்ற ஒற்றை துஆ இது. அந்த துஆவில் அத்துணையும் அடக்கம். பதினாறும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என்று எத்துணை வார்த்தைகளில் எப்படி எப்படியெல்லாம் வாழ்த்து வார்த்தைகள் இருந்தாலும் சரி, எல்லா வாழ்த்துக்களையும் சேர்த்து வாழ்த்தப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு துஆ தான் பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். இந்த வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள், பாரக்கல்லாஹு லக, அல்லாஹ் உமக்கு பரக்கத்து செய்வானாக என்பதாக. அதற்கு பிறகு ஹஸரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் கல்லை தொட்டாலும் பொன்னாக மாறும். நான் எந்த வியாபாரத்தை செஞ்சாலும் சரி நான் சோட போக மாட்டேன். நான் கல்லை தொட்டாலும் பொன்னாக மாறும். அந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா எனக்கு பரக்கத்து செய்தான் என்பதாக ஹஸரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளில் ஒன்றே ஒன்றை மட்டும் நீங்கள் பெற்றுவிட்டால் போதும், அதுவே உங்களுடைய வாழ்வினுடைய சுபிட்சத்துக்கு போதுமானது என்பதாக சொன்னார். கொஞ்சோன்னு அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளில் இருந்து கொஞ்சோன்னு நமக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா போதுமானது, நம்முடைய இம்மை மறுமை இரண்டுமே சிறக்கும். சில நேரத்துல நிறைய இருக்கிற பரக்கத்து, சில நேரங்கள்ல குறைவாக இருக்கிறது பரக்கத்து. அது அல்லாஹ்க்கு தெரியும், நமக்கு தெரியாது. நமக்கு எது நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அந்த நிறைவில் ஒரு குறை இருக்கலாம். நமக்கு எது குறைவாக கிடைத்து விட்டதே என்று ஆதங்கப்படுகிறோமோ அந்த குறைவில் ஒரு நிறைவு இருக்கலாம். அது அல்லாஹ்விற்கு தெரியும். நீண்ட காலம் வாழ்வது பரக்கத்தாக தெரியலாம், சிலர் குறுகிய காலம் வாழ்வதுதான் பரக்கத்து. ஹஸரத் சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இஸ்லாமிய வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு அங்கம். முப்பது வயசுல தான் இஸ்லாத்துக்கு வந்தாங்க, முப்பத்தாறு வயசுல எல்லாம் மௌத்தா போயிட்டாங்க. ஆனால் இந்த ஆறு வருடத்தில் அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி ஆற்றிய பணி அளப்பெரியது. அவர்களுடைய மரண செய்தி கேட்டு அல்லாஹ்வினுடைய அர்ஷு குலுங்கியது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், வெறும் ஆறு வயதில் அர்ஷு குலுங்கும் அளவிற்கான ஒரு வாழ்வை வாழ்ந்தவர்கள் ஹஸரத் சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க.
வாழ்ந்தது கொஞ்சம்தான், ஆனா நிறைவான வாழ்வு, பரக்கத்தான வாழ்வு. எனவே தான் நாம் செய்யக்கூடிய வியாபாரம் சிறு வியாபாரமாக இருக்கலாம், சிறு தொழிலாக இருக்கலாம், வருகின்ற வருமானம் குறைவாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் அதில் பரக்கத்து செய்து விட்டான் என்று சொன்னால் நமக்கு கிடைக்க வேண்டிய மன நிறைவு கிடைத்துவிடும். அதுவே போதும். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா வகையிலும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உற்ற தோழனாக நின்று நமக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து தந்து விடுவான். தேவை பரக்கத். அப்ப முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பரக்கத்தை கேட்கணும். யா அல்லாஹ், எனக்கு பரக்கத்து செய்வாயாக, என்னுடைய வாழ்வில் பரக்கத் செய்வாயாக, என்னுடைய பொருளாதாரத்தில் பரக்கத் செய்வாயாக, என்னுடைய குடும்பத்திலே பரக்கத் செய்வாயாக, என்னுடைய குழந்தை செல்வங்களிலே பரக்கத்து செய்வாயாக என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த பரக்கத்தில் கொஞ்சம் நமக்கு கிடைத்து விட்டால் அது போதுமானது. இரண்டாவது விஷயம், என்னென்ன விஷயங்களில் எல்லாம் பரக்கத்து இருக்கிறது என்பதாக நபி அவர்கள் சொன்னார்களோ அந்தந்த விஷயங்களிலே கவனம் செலுத்துவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, காலை நேரத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். காலை நேரத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். அல்லாஹ் முபாரக் லி உம்மதி ஃபி புக்கூரிஹா. யா அல்லாஹ், என்னுடைய சமுதாயத்தவர்களுக்கு அவர்களினுடைய காலை பொழுதிலே பரக்கச் செய்வாயாக என்பதாக துவா செஞ்சாங்க. அதனால சுபுகு தொழுவதற்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த நேரம் இருக்குதே, இது பரக்கத்தான நேரம். அந்த நேரத்திலே கவனம் செலுத்தி அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஜம்ஜம் தண்ணீரை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா பரக்கத்தான நீராக ஆக்கியிருக்கிறான். அந்த ஜம்ஜம் தண்ணீரை அதிகம் பருகின்ற பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒது செய்துவிட்டு மீதம் இருக்கக்கூடிய தண்ணீர் இருக்குதே, இது பரக்கத்தான தண்ணி. இந்த தண்ணியை யாரு குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் ஆரோக்கியத்தை வழங்குவான் என்பதாக அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தராங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு செம்புல தான் தண்ணி எடுத்து ஒது செய்வாங்க. அப்படிங்கும் போது ஒது செஞ்சுட்டு கொஞ்சோண்டு மீதம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எடுத்து என்ன செய்வாங்க, அப்படியே தன்னுடைய நாவுல அப்படியே விடுவாங்க. ஆக பாத்திரத்தில் ஒது செய்கிற பழக்கம் இருந்தால் அதனுடைய மீதம் இருக்கும் தண்ணீரை ஒரு சில சொட்டுக்களை வாயில் விடக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. அது கூட பரக்கத்தானது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆக பரக்கத்தானவைகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதில் நாம் கவனம் செலுத்துவது. மூன்றாவது, பரக்கத்தை பெற்று தருகின்ற காரியங்கள் இருக்கிறது. அந்த காரியங்களில் அதீத கவனம் செலுத்துவது. அதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரே திருக்குர்ஆனின் வசனத்தில் சொல்லுகிறான். இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ் வ அகாமுஸ் ஸலாஹ் வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியத்தன் யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர். நஷ்டமில்லாத வியாபாரம். உலகத்தில் எந்த வியாபாரத்திற்கும் நஷ்டமே இல்லை என்கின்ற உத்தரவாதம் கிடையாது. ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த மூன்று வியாபாரத்திற்கு நஷ்டமே இல்லை என்கின்ற உத்தரவாதத்தை அளிக்கிறான். அதில் முதலாவது இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுவது. ஓதுவது என்பதற்கு ரெண்டு வார்த்தைகளை சொல்லலாம். இக்ரஊன கிதாபல்லாஹ் என்பதாகவும் சொல்லலாம், யத்லூன கிதாபல்லாஹ் என்பதாகவும் சொல்லலாம். ஆனால் குர்ஆனில் எந்த இடத்திலும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இக்ரஊன என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறது இல்லை. அதுவும் ஓதுறது தான். ஆனால் குர்ஆனில் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா திலாவத் என்கின்ற வார்த்தையை தான் பயன்படுத்துறானே தவிர கிராஅத் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறது இல்லை.
அறிஞர்கள் இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் என்பதை சொல்லுவாங்க. எப்போதாவது ஓதுறதுக்கு பேர் கிராஅத், திலாவத் என்பது எப்போதும் ஓதுவதற்கு என்பதாக சொல்லுவாங்க. குர்ஆனை தொடுவது, குர்ஆனை பார்ப்பது, குர்ஆனை ஓதுவது, குர்ஆனின் பொருளை அறிவது, குர்ஆனின் வசனங்களை ஆழமாக சிந்திப்பது, குர்ஆனுடைய சட்டங்களை பின்பற்றுவது என்பது வரை திலாவத் என்பதாக சொல்லலாம் என்பதாக அறிஞர்கள் சொல்றாங்க. அதனால அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா யத்லூன கிதாபல்லாஹ், குர்ஆனை ஓதுவது, குர்ஆனை ஈடுபாட்டோடு ஓதுவது, எல்லா வகையிலும் திருக்குர்ஆனோடு நெருக்கமான தொடர்பை கொண்டிருப்பது, இது பரக்கத்தை பெற்றுத் தருகின்ற அற்புதமான ஒரு காரியம். ஹாதா கிதாபுன் அன்சல்நாஹு முபாரக்கன், இந்த வேதம் இருக்கிறதே இது முபாரக்கான வேதம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப குர்ஆன் ஓதுறது இருக்குதே நம்முடைய வாழ்வில் ஒளியேற்றுவதற்கு, நம்முடைய வாழ்வை வளமாக்கிக் கொள்வதற்கு, பரக்கத்தான வாழ்வை வாழ்வதற்கு வழிவகுக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது வ அகாமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவது. ஆனால் இந்த தொழுகை குறித்த ஒரு முக்கியமான ஒரு சிந்தனை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஜும்மாவுடைய தொழுகை குறித்த ஒரு வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ் என்பதாக சொல்வான். ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் பக்கமாக விரையுங்கள் என்பதாக சொல்லுகிறான். இந்த இடத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லவில்லை, ஃபஸ்அவு இலா ஸலாத் என்பதாக தான் சொல்லணும். தொழுகையின் பக்கமாக விரையுங்கள் என்பதாக சொல்லி இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் ஃபஸ்அவு இலா ஸலா என்பதாக சொல்லாமல் ஃபஸ்அவு இலா திக்ர் என்பதாக சொல்றான். அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு விரையுங்கள் என்பதாக சொல்லுகிறான். ஏன் அல்லாஹ் நினைவு கூறுங்கள் என்பதாக சொல்றான்? அக்கிமி ஸலாத்த லிதிக்ரி என்பதாக இன்னொரு திருக்குர்ஆனுடைய வசனத்தில் சொல்லுகிறான். நீங்கள் தொழுகையை என்னை நினைத்து பார்ப்பதற்காக வேண்டி தொழுங்கள் என்பதாக சொல்லுகிறான். அப்ப சலாத்தை திக்ர் என்கின்ற வார்த்தையில் அலங்கரித்து அழகுபடுத்தி இந்த குர்ஆன் சொல்லுகிறது. திக்ர் அல்லாஹ்வை நினைப்பது. அப்ப தொழுகை என்று வந்துவிட்டால் அந்த தொழுகையில் அல்லாஹ்வை நினைப்பது மாத்திரம்தான் அதில் முக்கியமானது, பிரதானமானது. ஆனால் தொழுகையில் இரண்டு விதங்கள், அந்த இரண்டு விதத்தையும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். யார் இறையச்சத்தோடு, ஆன்மீக உணர்வோடு, பயபக்தியோடு யார் தொழுகிறார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்பதாக ஒரு வகையினரை அல்லாஹ் சொல்லுகிறான். இரண்டாவது வகையினரை அல்லாஹ் சொல்லுகிறான், வயலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். இந்த தொழுகையாளிகளுக்கு கேடுதான், இவர்கள் அலட்சியமாக தொழுகிறார்கள் என்பதாக சொல்லுகிறான். இப்ப தொழுகையாளிகள் ரெண்டு வகைதான். ஒன்று பயபக்தியோடு, ஆன்மீக உணர்வோடு, இறை சிந்தனையோடு தொடக்கூடியவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள்.
இன்னொரு வகையினர் யார் என்று சொன்னால் பொடுபோக்கோடு அலட்சியத்தோடு இறை சிந்தனை அல்லாமல் மற்றவைகளை சிந்திக்கக்கூடியவர்களாக தொடக்கூடியவர்கள், இவர்களுக்கு கேடு அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த இரண்டு வகையினரில் நாம் எந்த வகையில் இருக்கிறோம், எந்த வகைக்கு மாற வேண்டும் என்பதை யோசிக்க வேண்டும். அப்ப அல்லாஹ்வை சிந்திப்பது என்பது மட்டும்தான் பிரதானமாக தொழுகை இருக்க வேண்டும். அதனால தான் அல்லாஹ் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், என்னை நினைப்பதற்கு நீங்கள் விரையுங்கள் என்பதாக சொல்றான். அறிஞர்கள் சொல்றாங்க, ஒரு சாரார் தொழுகையில் நின்றால் நடந்ததை யோசிப்பார்கள், இவர்கள் நஷ்டமடைந்து விடுவார்கள். இன்னொரு சாரார் நடக்க போவதை யோசிப்பார்கள், நாளைக்கு என்ன நடக்கும், தொழுது முடிச்சுட்டு போய் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நடக்க போறதை யோசிப்பாங்க, அவர்களும் நஷ்டமடைந்து விடுவார்கள். மூன்றாவது சாரார், தற்போது என்னுடைய நிலை என்ன, என்னுடைய ரப்போடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய ரப்புக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன், என்னுடைய ரப்புக்கு நன்றி செலுத்திக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய ரப்பினுடைய கட்டளையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய ரப்பினுடைய வார்த்தையை கண்டு நான் அஞ்சுகிறேன் என்று சொல்லி இப்போது நான் கியாமில் இருக்கிறேன், இப்போது நான் ருக்கு செய்கிறேன், இப்போது நான் சுஜூது செய்கிறேன், இப்போது நான் அத்தஹியாத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி அதில் நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தஸ்பீஹாத்தினுடைய பொருளையும் உணர்ந்து அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய வளமான வாழ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் நமக்கு இட்டிருக்கக்கூடிய கட்டளையை நிறைவேற்றும் விதமாகவும் தற்போது நான் எங்கே யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று யார் யோசித்தவராக தொழுவார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விடுவார்கள் என்பதாக அறிஞர்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். ஆக இரண்டாவது நஷ்டமளிக்காத வியாபாரம் தொழுகையை நிலைநாட்டுவது. மூன்றாவது வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியத்தன், பகிரங்கமாகவும் ரகசியமாகவும் நாம் வழங்கிய செல்வத்திலிருந்து நல்வழியில் செலவு செய்யக்கூடியவர்கள், நல்வழியில் செலவு செய்யக்கூடியவர்கள் பரக்கத்தை பெற்றுக் கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு தன்னுடைய அருட்கொடைகளை வழங்குகிறான். யார் அல்லாஹ் வழங்கிய அருட்கொடையிலிருந்து மற்றவர்களுக்கு பலனளிக்கிறாரோ அவருக்கு தான் வழங்கிய அருட்கொடையை அல்லாஹ் விட்டு வைக்கிறான். யார் நல்வழியில் செலவு செய்வதில்லையோ தான் வழங்கிய அருட்கொடைகளை பறித்துக் கொள்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப பரக்கத்தை பெற்றுத் தருகின்ற மிக முக்கியமான மூன்றாவது காரியம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளை நல்வழியில் செலவு செய்வது, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வது, தேவையுடையவர்களுக்கு உதவி செய்வது, பள்ளிவாசல்கள் மதரசாவிற்கு உதவி செய்வது, இன்னும் என்னென்ன காரியங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய உவப்பை பெற்றுத் தருமோ, அவருடைய திருப்தியை பெற்றுத் தருமோ அந்த காரியங்களில் எல்லாம் தங்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்வது, இதுவும் நாம் பரக்கத்தை பெறுவதற்கு மிக முக்கியமான காரணியாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சொல்லுகிறான். இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ் வ அகாமுஸ் ஸலாஹ் வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியத்தன் யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர். இந்த மூன்று வியாபாரிகளும் அல்லாஹ்விடத்தில் நஷ்டமில்லாத வியாபாரத்தை எதிர்பார்க்கலாம் என்பதாக சொல்லுகிறான். ஆக பரக்கத் என்று சர்வசாதாரணமாக பயன்படுத்தப்படுகின்ற இந்த வார்த்தை மிக ஆழமான பொருள் கொண்டது, மிக கனத்துடன் அதனுடைய மதிப்பு இருக்கிறது. எனவே இந்த மாதம் முழுக்க நாம் இந்த துவாவை செய்து வருகிறோம். ஷாபான் மாதம் முழுக்க நாம் செய்ய போகிறோம். ரமலானுடைய மாதத்திலே நாம் நிறைவான ஆரோக்கியத்தை பெறுவதற்கும் நிறைவான செல்வத்தை பெறுவதற்கும் எல்லா வகையிலும் சுபிட்சமாக இந்த ரமலானுடைய மாதத்தை பயன்படுத்திக் கொள்வதற்கு வசதியாக அல்லாஹ் இந்த மாதங்களிலே நமக்கு பரக்கத்து செய்வானாக. வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலின் பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நாம் செய்யக்கூடிய உதவிகளுக்கு நிரப்பமான நற்கூலியை வழங்குவானாக.